ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஃப்ரீ tailoring கிளாஸில் நம்ம இன்றைக்கி நம்ம டே 1 கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு பேட்சுக்கான டைமிங் அண்ட் குரூப்போட லிங்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. tailoring கிளாஸில் பேசிக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி பேசிக்கான ப்ராக்டிஸ் ஷீட்லேருந்து எல்லாமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பேசிக்கான ஸ்டிச்சஸில் போகாமல் ஃபஸ்ட்டு டைலரிங்னா என்ன, அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதோட டீட்டெயில்ஸ் இதெல்லாமே நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சீவிங்கோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைலரிங்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ tailoring நம்ம நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை நம்ம ஸ்டிச் பண்ணுறதோ, இல்லை நம்ம ஏதாவது ஒரு நமக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய சுடிதார், ப்ளவுஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதோ, இல்லை ஒரு ஆர்டர் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதை ஸ்டிச் பண்ணுறது, இது மட்டும்தான் நம்ம tailoring எடுத்துகிட்ருக்கோம். ஸோ டைலரிங்னா என்னென்னா ஒரு ரெண்டு ஃபேப்ரிக்கை சேர்த்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான் tailoring. இதுதான் மெயின் கான்செப்ட். இது வந்து ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கம்பல்சரியுமே கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸோ இல்லை உமனோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, அடல்ட்டோட ட்ரெஸ், இது மட்டும் இல்லாமல் அசசரிஸுமே நம்ம இந்த டைலரிங்குள்ளே வரும். ஸோ பேகு, ஏதாவது கிளச் மாதிரி இதை ஸ்டிச் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி இனோவேட்டிவாக கிராஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரியான எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே tailoring தான் சொல்லுவோம். இது எல்லாமே நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுறது tailoring. இதுவே Fashion டிசைனிங் அப்படின்னா இதில் டைலரிங்கில் ஒரு பார்ட் இருக்கும், மற்ற பார்ட் எல்லாமே அதை எப்படி பேப்பர் கட் பண்ணுறது, எப்படி டிராஃப்ட் பண்ணுறது, எப்படி கட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜராக. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் என்ன ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணணும், ஃபேப்ரிக்கோட நாலேஜ், கலரோட தியரி, இது எல்லாமே லேர்ன் பண்ணி அவங்க ஒரு கிராஃப்ட் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரெஸ் மாதிரியோ அவங்க யூனிக்காக ஒரு ஆர்ட் மாதிரி கொண்டு வர்றது தான், அவங்களோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு வர்றது தான் Fashion டிசைன். ஸோ இதுதான் வந்து Fashion டிசைனுக்கும் டைலரிங்க்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட். tailoring வந்து நார்மலாக எது நம்ம கொடுக்குறோமோ அதை மட்டும் ஸ்டிச் பண்ணுவாங்க. Fashion டிசைனிங் பார்த்தீங்கன்னா அவங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி க்ரியேட்டிவாக யூனிக்கான ஒரு வேலை நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான் Fashion டிசைன். ஸோ ஸ்டிச்சிங்கில் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே மாதிரி நம்மளோட பேட்டர்ன் மேக்கிங்லையும் இம்பார்ட்டண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த கிளாஸஸில் ஃப்ரீயாக பார்க்குறது சீவிங் கிளாஸஸ் தான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே பேட்டர்ன் மேக்கிங் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே அது எல்லாமே ஈஸியாக ஒருத்தங்களால் கற்றுக்க முடியும். பட் சீவிங் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ப்ராக்டிஸ் ப்ரொஃபஷ்னலாக வரும். நிறையா பேர் வந்து ஒரு 10 இயர்ஸ் 5 இயர்ஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு இன்ன வரையுமே ஸ்டிச்சிங் வந்து ப்ராப்பராக வராது, அந்த பர்ஃபெக்ஷன் நீட்னஸ் வராது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மைனூட்டான மிஸ்டேக்ஸ் எல்லாமே அவங்க இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணல. ஸோ ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையும் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், இதை கற்றுக்கிட்டாலே உங்களால் பர்ஃபெக்ஷனாக ஒரு பிகினர்ஸ் கூட ஸ்டிச் பண்ண முடியும்.
ஸ்டார்டிங்கில் tailoring மிஷினில் நீங்கள் சிட் பண்ணோன்னே உடனே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வராது. 1 or 2 days கிட்ட உங்களுக்கு tailoring மிஷின் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களால் டெஃபினட்டாக ஸ்டிச்சிங் பண்ண முடியும். ஸோ ஸ்டிச்சிங் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கு தான் உங்களோட அவுட்புட் ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ பேட்டர்ன்லாம் கரெக்டாக போட்டதுக்கப்புறம் உங்களோட ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா உங்களால் அவுட்புட்டை கண்டுபிடிக்க முடியாது. சீவிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து ஹேண்ட் Sewing, இன்னொன்று வந்து மிஷின் Sewing. ஹேண்ட் சீவிங்னா என்ன அப்படின்னா பட்டனு, ஆரி ஒர்க் இது எல்லாமே ஹேண்ட் சீவிங்கில் வரும். ஸோ நம்ம எல்லாமே மோஸ்ட்லி நம்ம tailoring மிஷின்லேயே நம்மளால் க்ரியேட் பண்ண முடியாது. 1 or 2 items வந்து நம்ம ஹேண்டால் சீவிங் நீடில்ஸ், நார்மல் நீடில் இருக்கு இல்லையா, அந்த நார்மல் நீடிலை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு டைலரிங்கில் இன்க்ளூடட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு மிஷின் Sewing நமக்கு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். ஸோ tailoring மிஷின்ஸ் வச்சு நம்ம Sewing பண்ணுறது. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு ஹேண்ட் சீவிங்கில் 10%-உம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 90% உங்களுக்கு மிஷின் சீவிங்காக தான் இருக்கும். பட் இப்போ வரக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே ஹேண்ட் Sewing நம்ம தனியாக பண்ணணும்னு அவசியம் இல்லாமல் நமக்கு மிஷின்லேயே சில போர்ட்டபிள் மிஷின்ஸில் மிஷின்லேயே அவைலபிளாகவும் இருக்குது. சில பேர் நார்மலாக ஓல்டு மெத்தடில் வச்சுருக்காங்க, ஓல்டு மிஷின் வச்சுருக்காங்க அப்படின்னா hand sewing compulsory. Tailoring machine மட்டும் வச்சா மட்டும் போதாது. இப்போது நம்ம ஒரு tailoring நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன ஸ்கில் தேவை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஸ்டிச்சிங் ப்ராப்பராக வேணும். ஸோ ஸ்டிச்சிங் நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறோமோ அப்போ தான் உங்களோட ரிசல்ட் அது கரெக்டாக வரும். ஸோ ஸ்டிச்சிங்கில் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்களோ, நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் மட்டும் பர்ஃபெக்டாக பண்ணாலும் பத்தாது, உங்களுக்கு பேட்டர்ன் எப்படி மேக் பண்ணணும், என்னென்ன கார்மெண்ட்ஸுக்கு எப்படி பேட்டர்ன் ரெடி பண்ணணும், எப்படி வந்து ஒரு பாடி பிளாக்கோ இல்லை ஸ்லீவோ எப்படி வந்து அது ஃபார்ம் ஆகுது, இதோட கான்செப்ட் நீங்கள் டீட்டெயிலாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் எந்த மாதிரி கார்மெண்ட்ஸை நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு தெரியணும். நெக்ஸ்ட் வந்து இனோவேட்டிவ். ஸோ நமக்கு ஸ்டிச் பண்ணுறதை மட்டும் கற்றுக்கிட்டா போதாது, உங்களுக்கு இனோவேட்டிவான மைண்ட் செட்டும் இருக்கணும். ஸோ புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணுறது, ஸோ இந்த கலருக்கு இந்த கலர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு இனோவேட்டிவான மைண்ட் செட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டைமு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, க்ரியேட்டிவான மைண்ட் செட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃப்ரீ டைம் வேணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட டைமிங்கும் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ரொம்ப ரொம்ப டைம் எடுக்காமல் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கரெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஸோ நிறையா பேர் வந்து இதில் டைலரிங்கை பொறுத்த வரையும் டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கரெக்டாக கொடுத்த டேட்டில் அவங்களுக்கு கொடுத்தாகணும். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த டைமிங்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்களோட ஸ்டிச்சிங்லலாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் மோடில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒர்க்குக்கும் வந்து டைம் கரெக்டான அளவை நம்ம கொடுக்கணும். Next peace. So piece எதுக்காக அப்படின்னா எப்போதுமே டைலரிங்கை பொறுத்த வரையும் மைண்ட் செட்டை ரொம்ப காமன் ப்ளசண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் அப்செட்டாக இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு சேட் மூடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ப்ராப்பராக வராது, நீங்கள் எந்த ஸ்கில்லாக இருந்தாலும் சரி.
சில பேருக்கு வந்து ஸ்டிச்சிங் ஹாபியாக இருக்கும். ஸோ ஸ்டிச் பண்ணாலே உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே வந்து சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களோட மைண்ட் செட்டை கிளியராக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த 5 ஐட்டம்ஸை மட்டும் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணாலே உங்களால் கண்டிப்பாக ஒரு Sewing நாலேஜஸ் க்ரியேட் பண்ண முடியும். அண்ட் பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங்க்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்மளோட கிளாஸஸில் வந்து நம்ம நார்மலாக ஸ்டிச்சிங் மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜஸாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட tailoring மிஷினில் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், உங்களோட மிஷின்ஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நம்ம டீச் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்டிச்சஸ் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ப்ராக்டிஸ் ஷீட்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்ட்ரைட் லைன்ஸை ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இதில் ஒரு ஹாஃப் பேஜஸ்க்கு உங்களோட ஸ்டிச்சஸ் ப்ராப்பராக வராது, அடுத்த ஹாஃபுக்கு தான் உங்களுக்கு நீட்னஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த லைன்ஸ் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் கிராஸ் லைன், ஏன்னா இது யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃபேப்ரிக்கை பேலன்ஸ் பண்ணுறது ஈஸியாக தெரியும். ஸோ ஃபேப்ரிக் வந்து நார்மலாக எல்லா டைம்லையுமே இந்த மாதிரியே நம்ம ஃபேப்ரிக்கை வந்து ஃபோல்ட் பண்ண மாட்டோம். ஸோ சில டைம் கர்வியராக இருக்கும், சில டைம் வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த கிராஸ் லைன்ஸ் மூலியமாக உங்களோட ஃபேப்ரிக் நாலேஜஸை நீங்கள் கைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஜிக்ஸாக். ஜிக்ஸாக் வந்து இது யூஸ் பண்ணுறதுனால இங்கே எங்கே வந்து ஸ்டாப் பண்ணணும், எங்கே வந்து திரும்பி டேர்ன் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த நாலேஜுக்காக தான் இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னை நம்ம கொண்டு வரோம். நெக்ஸ்ட் வந்து கர்வி லைன். ஸோ நமக்கு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதா இருக்கட்டும் அண்ட் நெக் ஃபினிஷிங் கொடுக்குறதா இருக்கட்டும், எப்போதுமே உங்களுக்கு யூ ஷேப்பில் ஒரு கர்வியரான லைனை தான் ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துக்குலாம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் இந்த wavy line. Okay, so next வந்து இந்த மாதிரி பேட்டர்ன். ஸோ எப்போதுமே நம்ம ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு இவ்வளோ தான் ஃபேப்ரிக் இருக்குது அப்படின்னா இந்த இது மட்டும் தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நம்மளோட இதில் கிடையாது. ஸோ உங்களுக்கு கண்டினியூ ஸ்டிச்சஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்லீவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாட்டம் வரையும் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன அலைன்மெண்ட் என்ன ஸ்ட்ரக்சரில் இருந்தாலும் கண்டினியூவாக அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த கண்டினியூ ஸ்டிச்சஸ், எங்கெங்கே ஸ்டாப் பண்ணணும், எங்கெங்கே டேர்ன் பண்ணணும், ஃபேப்ரிக்கை நாலேஜ் பண்ணுறது, இது எல்லாமே ஒரே பேப்பரில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஷீட் தான். ஸோ இந்த மாதிரி 5 ஷீட்டை நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம். நெக்ஸ்ட் இருக்கிறதுலாம் உங்களோட ஒர்க்கு. ஸோ இப்போ நம்ம பேசிக்கான ஸ்டிச்சஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ பேசிக்கான ஸ்டிச்சஸ் எல்லாமே பேப்பரில் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. ஸோ பேப்பரில் உங்களுக்கு ஒரு 50% அண்டர்ஸ்டாண்ட் வந்திருக்கும். அண்ட் பேப்பரில் ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும். ஸோ இப்போ இந்த பேப்பர்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேப்ரிக்கில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஃபேப்ரிக் வேறு டெக்ஸ்சரில் இருக்கும் அண்ட் பேப்பர் வந்து வேறு டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ ஃபேப்ரிக் வந்து சில டைம் வந்து எப்போதுமே இந்த மாதிரி ஸ்டிஃபாக இருக்காது. எல்லா ஃபேப்ரிக்குமே ஒவ்வொரு ஃபேப்ரிக்குக்கும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்குது. அந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், இல்லை ரொம்ப தின்னாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்ஸுமே நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபேப்ரிக்கோட ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸை நம்ம செகண்டாக கொடுப்போம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாடி பிளாக்.
பாடி பிளாக்னா என்னென்னா நம்மளோட பாடி வந்து எப்படி வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ எங்கே வந்து நெக் வருது, எங்கே வந்து, ஸோ இதுதான் வந்து டைலரிங்கோட மெயினான கான்செப்ட் அப்படின்னா இதுதான். எங்கே வந்து நெக்கு வருது, எங்கே வந்து ஷோல்டர் வருது, எது ஹார்ம் ஹோல், எது சைடு, இது சீம்னா என்ன, ஈஸ்னா என்ன, இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸுமே ஒரே டாப்பிக்கில் பார்க்குறது தான் இந்த பாடி பிளாக். ஸோ இந்த பாடி பிளாக் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட கான்செப்ட் நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே நீங்கள் எந்த கார்மெண்ட்ஸ் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இதுதான் நமக்கு மெயின். 1 or 2 items மட்டும் ஒவ்வொரு கார்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். ஸோ அது என்னென்னு மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணால் போதும். பட் மெயினாக ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க, எந்த ஒரு நாலேஜுமே டைலரிங்கில் இல்லை அப்படின்னா இந்த இதை யூஸ் பண்ணாலே போதும், எல்லா ஃபார்மேட்டுமே உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஸ்லீவ். இந்த ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஷேப் இருக்கும் அப்படின்னு எல்லா பிகினர்ஸுக்குமே தெரியாது. 1 or 2 stitch பண்ண தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பிகினர்ஸுக்கு தெரியாது. ஸோ ஸ்லீவ் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும். இது வந்து டபுள் சைடில் இருக்கும். ஸோ ஒன் சைடு தான் நம்ம பேட்டர்ன் போடுவோம், இன்னொரு சைடு ஃப்ரண்ட்டு பேக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்லீவ் ஃபார்மேட்டும் கான்செப்ட் இதுதான். ஸோ ஸ்லீவ் எப்படி ஃபார்ம் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும், இது எல்லாமே நம்ம இதில் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஃபார்ம் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம மெயினாக இருக்கக்கூடிய இந்த 4 டாபிக்ஸை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடியதெல்லாம் எப்படி வந்து மெஷரிங் டேப்பில் எப்படி ரீடிங் பார்க்குறது, ஃபேப்ரிக்கில் வந்து என்னென்ன ஆங்கிள் இருக்குது. இப்போ இது வந்து நார்மலாக இது ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபேப்ரிக்கில் என்னென்ன ஆங்கிள் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்கோட நாலேஜஸை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம நெக்கு, ஸ்லீவு இதெல்லாமே எப்படி ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா டேரெக்டாக ஒரு சுடிதாரோ இல்லை ஒரு ப்ளவுஸோ உங்களால் டேரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியாது இந்த பேசிக் ஸ்டிச்சஸை மட்டும் வச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும், எப்படி வந்து நெக்கை ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஒரு டெமோ மாதிரி நான் உங்களுக்கு காமிப்பேன். அந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணி ஒரு 2 or 3 times கிட்ட நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் தான் மெயின் கார்மெண்ட்ஸ்குள்ளே போகணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும், ஒரு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியும். ஸோ நெக் ஃபினிஷிங் மெத்தடை நம்ம பார்ப்போம். நெக்கு எப்படி வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கான ஃபினிஷிங் மெத்தட் அண்டு பேசிக்கான மெத்தட், அதாவது tailoring எப்படி வந்து டேப் எப்படி ரீட் பண்ணுறது, எப்படி வந்து ஜிப் வந்து அட்டாச் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான பேசிக் கான்செப்டை நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு தான் உங்களோட கார்மெண்ட்ஸ்குள்ளேயே நம்ம போவோம். ஸோ இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு பேண்டீஸு, ஷிம்மி, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கார்மெண்ட்ஸ் தான் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கார்மெண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து ஒரு மெயினாக இப்படி தான் நம்ம கட் பண்ணால் இந்த மாதிரி லுக்கில் வரும், இப்படி தான் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே கேதர் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு கார்மெண்ட்ஸை நான் உங்களுக்கு டெமோவாக காமிப்பேன். இதுதான் இந்த கிளாஸஸோட மெயின் வீடியோ. இது எல்லாமே தான் நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக இந்த 30 டேஸ்க்கு பார்க்க போகிறோம். இந்த டே 1 கிளாஸஸில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம், அது எப்படி பார்க்க போகிறோம் அண்ட் tailoring மிஷினோட நாலேஜஸ் என்ன அப்படின்னு இந்த வீடியோஸில் நம்ம லேர்ன் பண்ணியிருப்போம். ஸோ நியூ ஜாயினர்ஸ் இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு கீழே இருக்கக்கூடிய ஃபார்ம் லிங்க்கில் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டே கிளாஸஸில் வேறு டாபிக்ஸில் மீட் பண்ணலாம்.